ஓம்.
வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆன்மிக ஹ்ருதயம். இந்த பிரபஞ்சத்தை யார் படைத்தது? இந்த கேள்வி எங்கிருந்தோ ரொம்ப ஆழமா அமைதியா நமக்குள்ள எழும்பிக்கிட்டே இருக்கு. ஒரு தொடக்கம் இருக்கணும், ஒரு காரணம் இருக்கணும், இந்த முடிவே இல்லாத நட்சத்திரங்களுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கணும்னு மனம் இயல்பாவே தேடுது. அது ஒரு கதைய, ஒரு பேரை, ஒரு முகத்தை உருவாக்க பாக்குது. இது ரொம்ப காலமா மனித மனசோட தேடலா இருக்கு. ஆனா இன்னைக்கு நாம அந்த பதில தேட போறதில்ல. ஒருவேளை அந்த கேள்வியே எங்கிருந்து வருதுன்னு கொஞ்சம் உத்து பார்க்க போறோம்.
ஆம், ஏன்னா இந்த கேள்வி அது கேட்கிற மாதிரி அவ்வளோ எளிமையானது இல்ல. அது ஒரு புரிதலிருந்து வரல. சொல்லப்போனா ஒரு விதமான அறியாமையிலிருந்து வருது.
அறியாமையில இருந்தா?
ஆமா. மனம் ஏன் எப்பவுமே ஒரு படைப்பாளியை தேடுது? ஏன்னா மனசோட இயல்பே காரண காரியத்தோட அடிப்படையில தான் இயங்குது. ஒரு பானை இருக்குன்னா அதை செஞ்ச குபேன் ஒருத்தன் இருக்கணும்.
ஆமா, ஒரு ஓவியம் இருக்குன்னா அதை வரைஞ்ச ஓவியர் இருக்கணும். இது மனசோட தர்க்கம்.
மிகச்சரியா சொன்னீங்க. அதே தர்க்கத்தை அது பிரபஞ்சத்தின் மேலையும் பொருத்த பாக்குது.
அப்போ இந்த தர்க்கமே ஒரு மனதின் பழக்கம்னு சொல்றீங்களா? ஒரு குழந்தை எதை கண்டாலும் ஏன் ஏன்னு கேக்குற மாதிரி.
அதேதான். ஒரு காரணம் இல்லாம, ஒரு தொடக்கம் இல்லாம இருக்கிறத மனசால கற்பனையே செய்ய முடியல. ஒரு மர்மத்துக்குள்ள இருக்கும்போது அது ரொம்ப பாதுகாப்பா இல்லாத மாதிரி ஒரு நிலையற்ற தன்மையில உணருது. அதனால தான் அது ஒரு பதில பிடிச்சுக்க துடிக்குது.
அந்த பதில் உண்மையா இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம்.
ஆமா, ஒரு பதில் கிடைச்சிட்டா போதும், மனம் அமைதியாயிடுது, மர்மம் மறைஞ்சிருது. ஆனா உண்மை என்னன்னா, இருப்புங்கிறதே ஒரு மர்மம்தான். அது ஒரு சின்ன பதிலுக்குள்ள அடக்க முடியாது. இருப்புக்கு ஆரம்பம் இல்ல, அது வெறுமனே இருக்குங்கிற உண்மைய மனம் ஏத்துக்க தயங்குது.
ஒரு மாதிரி இருக்கு, ஆரம்பம் இல்லாத இருப்பு. அப்போ இந்த படைப்பை பத்தின கோட்பாடுகள், தத்துவங்கள் இதெல்லாம் ஊசியின் முனையில எத்தனை தேவதைகள் நடனமான முடியும்னு விவாதிக்கிற மாதிரி ஒரு மனதின் விளையாட்டா இருக்குமோ?
அது ஒரு மனவிளையாட்டு தான். சுவாரஸ்யமா இருக்கலாம், ஆனா அது உண்மையை தொடாது. அது மனசோட எல்லைய வேணும்னா விரிவுபடுத்தும், ஆனா மனச கடக்க உதவாது. அதனால தான் கேள்வியோட திசையே மாத்த வேண்டியிருக்கு.
திசைய மாத்தணுமா?
ஆமா, பிரபஞ்சத்தை யார் படைச்சதுன்னு வெளியே கேட்கறதுக்கு பதிலா அந்த கேள்வியை எழுப்புற அந்த குரல் எதுன்னு உள்நோக்கி திரும்பணும். இந்த கேள்வியை கேட்பவன் யார்?
ஓ, இது ஒரு பெரிய திருப்பம். நான் இத்தனை நாளா வெளிய பாத்துட்டு இருந்தேன், ஒரு டெலஸ்கோப் வழியா நட்சத்திரங்களை பாக்குற மாதிரி. ஆனா நீங்க அந்த டெலஸ்கோப்பை திருப்பி கண்ணுக்குள்ள பார்க்க சொல்றீங்க. அது எப்படி ஒரு மாற்றத்தை உருவாக்கும்?
அதுதான் உண்மையான மாற்றம். நீங்க கேள்வியை உள்நோக்கி திருப்பும்போது ஒரு ஆச்சரியமான உண்மை வெளிப்படும். கேள்வி கேட்கிற நீங்க இந்த பிரம்மாண்டமான நிகழ்விலிருந்து தனிச்சு நிக்கிறவர் இல்ல, நீங்களும் அதோட ஒரு பகுதி.
நானும் அதோட ஒரு பகுதியா?
ஆமா, நீங்க பிரபஞ்சத்துக்கு வெளியே ஒரு தீவுல நின்னுட்டு அந்த கடலை யார் உருவாக்குனதுன்னு கேட்கல. நீங்களே அந்த கடலோட ஒரு அலையா இருந்து உங்களை பத்தியே கேக்குறீங்க. நான் யார்? இந்த இயக்கம் என்ன?
நீங்களே பிரபஞ்சமாக இருந்து உங்கள பத்தியே கேக்குறீங்க.
இந்த ஒரு வரியே தியானம் செய்ய போதுமானது. நான் ஒரு தனி நபர், இது எனக்கு வெளியே இருக்கிற பிரபஞ்சம்ங்கிற எண்ணம் முடையுது. அந்த பிரிவினை தான் எல்லா கேள்விகளுக்கும் மூல காரணம் இல்லையா?
ஆமா, அந்த பிரிவினை ஒரு மாயை. அது மனசால உருவாக்கப்பட்டது. பிரபஞ்சம்ங்கிறது உருவாக்கப்பட்ட ஒரு பொருள் கிடையாது. ஒரு மேசையில இருக்கிற பூஜாடி மாதிரி அது ஒரு பொருள் இல்ல.
அது ஒரு படைப்பு இல்ல.
இல்ல, அது ஒரு உயிரோட்டமான நிலையான உருவாதல், முடிவே இல்லாத ஒரு இயக்கம், ஒரு நடனம்.
இத கடலையும் அலைகளையும் வச்சு புரிஞ்சுக்கலாமா? அலைகள் கடல்ல இருந்து தோன்றி கடல்லையே மறையுது. அலைகளுக்கு ஒரு தொடக்கமும் முடிவும் இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அவ எங்கிருந்து வந்துச்சோ அந்த கடலுக்கு ஆரம்பமோ முடிவோ உண்டா?
<laughs> இல்ல, கடல் வெறுமனே இருக்கு, அலைகள் அதோட வெளிப்பாடு. அது மாதிரி தான் நாமளும் இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் எல்லாமே அந்த பரந்த இருப்போட வெளிப்பாடுகள் தான். வானமும் மேகங்களும் கூட ஒரு நல்ல உதாரணம். மேகங்கள் உருவாகுது, பல வடிவங்களை எடுக்குது, மழையா பொழியுது, அப்புறம் கலைஞ்சு போகுது. ஆனா அந்த நீல வானம் அது எப்பவுமே தீண்டப்படாம சாட்சியா அப்படியே இருக்கு. இருப்புங்கிறது அந்த வானம் மாதிரி.
சரி, இந்த எண்ணம் ஓரளவுக்கு புரிகிறது. ஆனா என் மனம் இன்னும் ஒரு கேள்விய கேக்குது. ஒரு படைப்பாளர் இல்லைன்னா முதல் காரணம்னு ஒண்ணு இருக்கணுமே, எல்லாத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளி.
அதுவும் மனசோட ஒரு தர்க்க ரீதியான தேடல் தான். சரி, வச்சுக்கலாம், உலகத்தை ஏன் படைச்சாருன்னு வச்சுக்கலாம். அப்போ ஏவை யார் படைச்சது?
பின்னு சொல்வோம்.
சரி, பிய யார் படைச்சது? இது ஒரு முடிவே இல்லாத சங்கிலி தொடர் மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால முதல் காரணம்ங்கிற கருத்தே ஒரு தர்க்க பிழை. அது எங்கேயும் கொண்டு போய் சேர்க்காது.
அப்போ இருப்பு எப்படி இயங்குது?
அது ஒரு வலைப்பின்னல் மாதிரி இயங்குது. எல்லாம் ஒண்ணு ஒண்ணு சார்ந்து இருக்கு. எதுவும் தனிச்சு இயங்கல. இது இருக்கும்போது அது இருக்கு, இது இல்லாத போது அதுவும் இல்ல. விதை இருந்தா மரம் இருக்கு, மரம் இருந்தா விதை இருக்கு. எங்க தொடங்குறது? மேகம் இருந்தா மழை இருக்கு, மழை இருந்தா கடல் இருக்கு, கடல் இருந்தா மேகம் இருக்கு. இது ஒரு சுழற்சி,
ஒரு நடனம் மாதிரி.
ஆமா, வெளியே இருந்து எந்த கையும் இதை இயக்கல. இந்த ஒன்றிணைப்பே இதோட இயல்பு.
ஆக படைப்பாளர் இல்ல, படைப்பு ஒரு பொருளாக இல்ல, இந்த பரந்த விவரிக்க முடியாத தன்மை மட்டுமே இருக்கு, அப்படிதானே? மரங்கள் ஏன் வளருது, ஆறுகள் ஏன் பாயுதுன்னு கேட்டா யாரும் கட்டளையிட்டதால இல்ல, அது அவற்றின் இயல்பு, அவற்றின் தன்மை.
அதுதான். நெருப்பு சுடுது, அது அதோட தன்மை. தண்ணி குளிர்விக்குது, அது அதோட தன்மை. பூமி எல்லாத்தையும் தாங்குது, அது அதோட தன்மை. இதுக்கு ஒரு நோக்கம் தேவையில்ல, ஒரு காரணம் தேவையில்ல. இதத்தான் சில மரபுகள்ல தன்மை அல்லது அப்படியே இருத்தல்னு சொல்றாங்க. இருப்ப அதோட இயல்புல எந்த கதையும் சேர்க்காம பாக்குறது.
இங்கேதான் பலருக்கும் ஒரு பெரிய சவால் வருது. சரி, ஒரு படைப்பாளர் இல்ல, ஒரு பெரிய திட்டமும் இல்ல, எல்லாம் அதோட இயல்புல நடக்குதுன்னா அப்போ வாழ்க்கையோட அர்த்தம் என்ன? ஒரு நோக்கம் இல்லனா இந்த வாழ்க்கை ஒரு அர்த்தமற்ற பயணம் தானா? இந்த கேள்வி நிறைய பேரை பயமுறுத்துது.
அது பயமுறுத்துது. ஏன்னா நம்ம வாழ்க்கைக்கு வெளியே ஒரு அர்த்தத்தை தேடி பழகிட்டோம். வாழ்க்கையோட அர்த்தம் வாழ்க்கைய வாழ்றதுல தான் இருக்கு. அதுக்கு வெளியே எந்த அர்த்தமும் இல்ல.
ஒரு ரோஜா பூ மலருது, அதோட அர்த்தம் என்ன? அதோட அர்த்தம் அது முழுமையா மலர்றது தான். அது தான் வாசனையை தருது, தான் அழக தருது, அப்புறம் உதிர்க்குது. அந்த நிகழ்விலேயே அதோட அர்த்தம் முழுமையா இருக்கு.
சூரிய உதயத்தை பார்க்கும்போது அதோட அழகுல நம்ம கரைஞ்சு போறோம். இந்த சூரிய உதயத்தோட நோக்கம் என்னன்னு நாம கேக்குறதில்ல. அதோட இருப்பே போதுமானதா இருக்கு. வாழ்க்கையும் அப்படிதானோ?
நிச்சயமா. வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு சிந்திச்சுட்டே இருந்தா நீங்க வாழ்றத தவற விடுறீங்க. நிகழ்கணத்தோட அழக, அதோட ஆழத்தை இழந்துடுறீங்க. அர்த்தங்கிறது ஒரு மனசோட கருத்து. ஆனா வாழ்க்கைங்கிறது ஒரு அனுபவம்.
அப்போ ஒரு படைப்பாளிய தேடுறத நிறுத்துற அந்த நேரத்துல நாமளே படைப்போட ஒரு பகுதியா, அந்த நடனத்தோட ஒரு அசைவா மாறிடுறோம். இது நம்பிக்கைக்கும் அவநம்பிக்கைக்கும் அப்பாற்பட்ட ஒரு நிலையா தோணுது.
ரெண்டுமே மனசோட விளையாட்டுகள் தான். இங்க முக்கியமானது நம்பிக்கை இல்ல, விழிப்புணர்வு. நீங்க ஆழ்ந்த உறக்கத்துல இருக்கும்போது கடவுளே உங்க முன்னால வந்து நின்னாலும் உங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க முழுமையான விழிப்புணர்வோட இருந்தா ஒரு சின்ன புல்லோட அசைவு கூட தெய்வீகமா தோணும்.
உலகின் தொடக்கத்தை பத்தி யோசிக்கிறத விட்டுட்டு நமக்குள்ளேயே இருக்கிற எண்ணங்களோட மூலம் எதுன்னு பார்க்க சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா பிரபஞ்சத்தோட மர்மத்துக்கான திறவுகோள் உங்களுக்கு வெளியே இல்ல, அது உங்களுக்கு உள்ளதான் இருக்கு. உங்க மனம் முழுமையா அமைதி அடையும் போது, தியானத்தோட ஆழத்துல எண்ணங்கள் இல்லாத ஒரு நிலையில இருக்கும்போது என்ன நடக்குது?
அங்கே படைப்பாளிங்கிற எண்ணமும் இல்ல, படைப்புங்கிற எண்ணமும் இல்ல, கேள்வி கேக்குறவனும் இல்ல.
அங்க என்ன இருக்கு?
அங்கே பரந்த, காலமற்ற, உருவாக்கப்படாத மௌனம் மட்டுமே இருக்கு. அந்த மௌனத்துல ஒரு ஆழமான புரிதல் உதயமாகுது. பிரபஞ்சம் உங்களுக்கு வெளியே இருக்கிற ஒரு பொருள் இல்ல, நீங்களே அதுதான் ஒரு நேரடி உணர்தல். நட்சத்திரங்களை இரவு வானத்துல இயக்குற அதே மர்மமான ஆற்றல் தான் இப்போ உங்க சுவாசத்தை உள்ளேயும் வெளியேயும் இயக்கிக்கிட்டு இருக்கு.
பருவங்களை மாத்துற அதே சக்தி தான் என் இதயத்தையும் துடிக்க வைக்குதா? சந்தேகமே இல்ல. உங்களுக்கும் இருப்புக்கும் இடையில எந்த பிரிவினையும் இல்ல. நீங்க அதுல ஒரு பார்வையாளர் இல்ல, நீங்களே அந்த நிகழ்வு. இந்த உணர்தல் வரும்போது பிரபஞ்சத்தை யார் படைச்சதுங்கிற கேள்வி எவ்வளவு பொருளற்றது, எவ்வளவு குழந்தைத்தனமானதுன்னு புரியும். அது தானாவே உதிர்ந்துடும்.
அந்த நிலையில நம்புறதுக்கோ இல்ல நம்பாம இருக்கிறதுக்கோ எதுவுமே இல்ல.
ரெண்டுமே தேவையில்ல. நேரடியா பாருங்க, அது போதும்.
நேரடியா பாக்குறதுனா தத்துவங்கள், நம்பிக்கைகள், கருத்துகளுங்கிற கண்ணாடுகள் இல்லாம இருப்ப உள்ளது உள்ளபடி பாக்குறதா?
ஆம், திரைக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் பொம்மைகளை இயக்கிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறது தான் மாயை. ஆனா அந்த திரை விலகும்போது அங்கே இயக்குபவரும் இல்ல, இயக்கப்படுற பொம்மைகளும் இல்ல. பரந்த நித்தியமான சுயமாக இயங்குற ஒரு நடனம் மட்டும்தான் இருக்கு. அந்த நடனத்தை நீங்க பார்க்கல, நீங்களே அந்த நடனமா இருக்கீங்க.
ஆரம்பம்னு ஒண்ணு இருந்ததில்ல, படைப்பாளர்னு யாரும் இருந்ததில்ல, இந்த நித்தியமான இப்போது மட்டுமே இருக்கு, அப்படிதானே?
யார் உண்மையான மௌனத்துல இருக்கிறாங்களோ அவங்களால இதை உணர முடியும். வார்த்தைகளால இல்ல, நேரடி அனுபவமா. அது வாழ்வின் துடிப்பு.
அதுக்கு எந்த மூலமும் தேவையில்லை, பெயரும் தேவையில்லை, நோக்கமும் தேவையில்லை.
அந்த பதில் வார்த்தைகள்ல இல்ல, கோட்பாடுகள்லயும் இல்ல.
அது மௌனத்துல இருக்கு, விழிப்புணர்வுல இருக்கு. எல்லாம் வெறுமனே இருக்குங்கிற நேரடி உணர்தல்ல இருக்கு. அந்த கேள்வி கேட்ட மனமே அந்த மௌனத்துல கரைஞ்சு போகும்போது பதிலும் அதோடயே கரைஞ்சிடுது. எஞ்சி இருப்பது தூய்மையான இருப்பு மட்டுமே.
வணக்கம். இது உங்கள் ஆன்மீக ஹிருதயம். இப்போது எதையும் செய்ய வேண்டாம், எதையும் மாற்ற வேண்டாம். இந்த கணத்தில் அமைதியாக இருக்க அனுமதியுங்கள். உங்கள் மூச்சை கவனியுங்கள். மாற்ற முயல வேண்டாம். மூச்சு வருவதையும் போவதையும் அமைதியாக கவனியுங்கள். இந்த கணத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த காலமும் எதிர்காலமும் இப்போது இல்லை. இப்போது இருப்பதையே உணருங்கள். எண்ணங்கள் வந்தால் எதிர்க்க வேண்டாம். அவை வர, அவை போக அனுமதியுங்கள். நீ எண்ணமல்ல, நீ மூச்சும் அல்ல. நீ இதை கவனிக்கும் அமைதியான இருப்பு. இந்த அமைதியில் ஏதாவது செய்ய வேண்டுமா? எங்காவது செல்ல வேண்டுமா? இப்போதே எல்லாம் நிறைவாக உள்ளது. இந்த அமைதியில் சில கணங்கள் நீங்களே தங்கியிருங்கள். இந்த தியானத்தை அன்புடன் அனுபவித்த உங்கள் அனைவருக்கும் ஆன்மீக ஹ்ருதயம் சார்பாக என் மனமார்ந்த நன்றி.